நீங்கள் முஸ்லீமா இல்லை ஹிந்துவான்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. நான் முஸ்லீம் தாங்க. அப்போ ஏன் விநாயகர் சதுர்த்தி செலிப்ரேஷன் வந்து நீங்கள் பண்ணீங்கன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. நான் எந்த ஒரு செலிப்ரேஷனுமே வந்து பண்ணி நான் வீடியோவே போடவே இல்லை. நீங்கள் பார்த்தவங்க தப்பாக நீங்கள் புரிஞ்சிட்ருக்கீங்க. அதுக்கு நான் எதுவுமே பண்ண முடியாது. அப்போனா நான் விநாயகர் சதுர்த்திக்கு எங்கள் மாமியார் சமைச்சு கொடுத்தாங்க படைக்காமல் அதை நான் சாப்பிடுவேன்னு சொன்னேன், அதில் தப்பு இருக்காங்க. அது எப்படிங்க ஒரு மாமியார் ஒரு மருமகளுக்கு சமைச்சு கொடுக்கல என்ன வேறுபாடு பார்க்கணும்னு எனக்கு தெரியல. என் வீட்டுக்கார் பர்த்டே வந்து விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு இருந்ததுனால உங்கள் எல்லாருக்குமே அப்படி தெரிஞ்சிருக்கும். அப்படி இல்லைனாலும் நான் ஒரு சாரீ கட்டிட்டோ எனக்கு பிடிச்ச ஒரு ட்ரெஸ்ஸை போட்டுட்டோ நான் ஒரு சமையல் பண்ணி என் வீட்டுக்காருக்கு சர்வ் பண்ணுவேன். அதுவும் நான் வீடியோவில் தான் வந்து போட்டிருப்பேன். அப்போ நீங்கள் அந்த வார்த்தை சொல்லியிருக்க மாட்டீங்கல்ல. நான் சொன்ன விதம் எதுவுமே வந்து தப்பே கிடையாதுங்க. அப்போ ஏங்க அந்த மாதிரி டிஎம்லாம் வந்து பண்ணுறீங்க? ஃபஸ்ட்டு நம்ம முதுவை வந்து பார்க்கணும். நம்ம முதுவை பார்க்காம மற்றவங்களெலாம் வந்து குறை சொல்கிறோம் பார்த்தீங்களா? நீங்கள் டிஎம் பண்ணியிருந்தீங்கல்ல, அதெல்லாம் ஓப்பன் பண்ணி பார்த்தேன். உங்கள் ரீல்ஸ்லாம் வந்து பார்த்தேன், ரொம்ப மோசமாக இருக்குது. நீங்கள் வந்து என்ன பேச வந்துட்டீங்களா? இப்போ நான் சொன்ன விதம் என் வீடியோ பிடிக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்க எல்லாருக்கும் வந்து புரிஞ்சிருக்கோங்க. புரியாதவங்களுக்கு என்றைக்குமே புரியவே தேவையில்ல. அவங்களுக்கு நான் ப்ரூவ் பண்ணணும் அவசியமே இல்லை. எங்கள் அப்பா அம்மா இப்போ இல்லை எப்பயுமே ஒரு விஷயம் சொல்லுவாங்க, உன்னோட உரிமை யாருக்காக என்றைக்குமே நீ விட்டு கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதேமாதிரி உங்கள் மாமியார் மாமனாரை கஷ்டப்படுத்திட்டு நீ வாழாதன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க.